Healthy Grocer Perungayam Black Sheep's Kida Virundhu concert. Title sponsor Healthy Grocer Perungayam. Healthy Grocer Perungayam இல்லனா இனி சமையலே இல்ல. Presented by Kep Bio Kitchen Cleaner, Milka Wonder Cake மற்றும் Kiscol T M T Bars. Beverage and snack partner Port and Foods in Tilo Cool Drinks. நம்ம ஒரு hero. Equipment partner T one Media. Venue partner Manimahal Coimbatore.
Healthy Grocer Perungayam Black Sheeps Kida Virundhu concert presented by Kep Bio Kitchen Cleaner, Milka Wonder Cake, Kiscol T M T Bars, beverage and snacks partner Pudaran Foods in Tilo. இது நம்ம ஒரு hero. Equipment partner T N one Media and venue partner Manimahal Coimbatore.
இல்லைங்க, இந்த பாப்பா வந்து பாட்டு பாடுமாமா? கேட்போமா?
எல்லாம் போச்சு.
என்ன என்னன்னா
இல்ல இல்ல அவங்களுக்கு சொன்னேம்மா, நீ இங்க கேளு.
அவங்களும் பாடலாம்.
பாடுவீங்களாம்மா?
என்ன என்ன பாட்டு பாட போற?
ஒருவன் ஒருவன் முதலாளி.
ஒருவன் ஒருவன் முதலாளி, கரெக்டா? ஆ பாடுங்க.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மட்டும் தொழிலாளி, விதியை நிற்பவன் ஏமாளி, அது வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மட்டுவன் தொழிலாளி, விதியை நிற்பவன் ஏமாளி, அது வென்று முடிப்பவன் அறிவாளி. பூ வானம் உனக்கு, பூமி உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு?
பூமியும் உனக்கு எதற்கு, வானம் உனக்கு.
வானம் உனக்கு, பூமி உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? பாடல் சொல்லுது எனக்கேடா, வாழ்வில் முன்னும் சேர்க்கையடா, பறவைகள் எண்ணி பார்க்க மோது நலமா நலமா என்கிறது. முத்துக்கள் பூர்க்க திறக்க மோது முத்து முத்து என்கிறது.
அரா கிளாப்ஸா பங்காளி,
அட இனிமே இனிமேல் போகாது,
பெரிய கிளாஸ் சொல்றீங்களா?
வேற லெவல்.
உண்மை எனக்கு வராது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மட்டுவன் தொழிலாளி, விதி எனப்பவன் ஏமாளி, அது வென்று முடிப்பவன் அறிவாளி. வானம் உனக்கு, பூமி உனக்கு,
ஐயோ,
ஆ
வரப்புகளோடு சண்டைகள் எதுக்கு?
எல்லாம் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு வந்துரு.
ம்
வானம் உனக்கு, பூமி உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதுக்கு?
முதலிருந்து.
அவ்வளவுதான். Thank you, thank you so much.
thank you.
பெரிய கைத்தறல் தெரியுங்களா?
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. உங்க பேர்? போன பாட்டுக்கு ஆடினவங்க இப்போ ஒரு பாட்டு பாடினவங்க இவங்க தான். குட்டி பாப்பா ஓவியாக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பாப்போம் எல்லாரும். Thanks சொல்லு.
ஓகே,
Thank you, thank you சொல்லுங்க, சொல்லுங்க. Thank you, thank you, tata, bye.
சாப்பிட்ட ஃபுட்லயே எது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
மூளைக்கறி நல்லா இருந்தது, வறுவல் நல்லா இருந்தது, மட்டன் கோலா உருண்டை சூப்பரா இருந்தது.
மட்டன் கோலா உருண்டை சூப்பர்.
அதான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்.
நான் மலையாளியான.
மலையாளியா? ஆஹா, ஃபர்ஸ்ட் டைம் கெடா விருந்துக்கு வந்திருக்கீங்க, அதுவும் கோயம்புத்தூர்ல.
ஆமா ஆமா.
உங்களுக்கு எந்த பாட்டு இங்க பிடிச்சிருந்தது? ஆ, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி.
அந்த பஞ்சு மிட்டாய் சாங்.
Super super. சாப்பிட்ட சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
மோஸ்ட்லி நான் மட்டன் சாப்பிட மாட்டேன்.
ஓகே.
ஆனா இன்னைக்கு தான் மட்டன் எல்லாமே டேஸ்ட் பண்ணிருக்கேன். எல்லாமே நான் முன்னாடி போய் சாப்பிட்டது கிடையாது. அந்த உருண்டை மட்டும் தான் சாப்பிட்டுருக்கேன். ஆனா இன்னைக்கு எல்லாமே நான் டேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஃபுட்டு சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா நாங்க இவ்வளோ வெரைட்டி சாப்பிட்டது இல்ல.
ம்
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறோம். எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஓகே.
இதை விட ஐஸ்கிரீம் வேற குடுக்குறீங்களா, அதுவும் சூப்பர்.
ஆஹா,
இன்னும் சாப்பிடல, ஆனா இனிமேல் போய் சாப்பிடணும்.
என்ன ஃபிளேவர் கொடுக்குறீங்க? ஐஸ்கிரீம்
என்ன ஃபிளேவரா? நிறைய ஃபிளேவர் இருக்கே அங்க.
பட்டர் ஸ்காட்ச் இருக்கா?
பட்டர் ஸ்காட்சா? போய் செக் பண்ணிடலாம். இருக்கும் எல்லாம்.
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் சிப்ஸ் தரது இங்க தான் பாக்குறோம்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் சிப்ஸ்.
டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமா, ஆக்சுவலி புலரானோட சிப்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கெடா விருந்துல இவங்க பாத்துருக்காங்க.
ஆ, ஆனா டிஃப்ரெண்டா இருக்கு.
அது கெடா விருந்துல மட்டன்ல ஒரு சிப்ஸா அப்படின்ற மாதிரி. கரெக்டா? ஓகே, இந்த கொடாரனுக்கு ரொம்ப thanks இந்த சிப்ஸை எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணதுக்காக.
இதுதான் blacksheep இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ வந்து பயங்கரமாக இருக்குது.
சூப்பர்.
ஸோ நல்லா வைப்ஸாகவும் இருக்குது. அப்புறம் சாப்பாடு தரமாகவும் இருக்குது. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே
ஸோ ஆக்சுவலி நிறையா பக்கம் பார்த்துருக்கேன், பிளாக் ஷீப்போட ப்ரோக்ராம்ஸ் நிறையா பார்த்துருக்கேன். பட் இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அட்டன் பண்ணுறேன். ஸோ நைஸ், நல்லா இருக்கு.
நான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதே கிடையாது.
ஓகே
இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ல வந்து இப்படி வந்து ஒரு மியூசிக் இருக்கு, பின்ன அது சாப்பாடு ரெண்டுமே வந்து ஒரு வேற லெவல்ல இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, பயங்கரமா இருக்கு.
ஓகே,
இதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் பண்ணுங்க. Thank you, thank you Black Sheep.
கண்டிப்பா கண்டிப்பா. எந்தெந்த பாட்டுலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
எங்க சத்தியன் தலைவன் பாடின அனைத்து சாங்குமே அதுக்காக வேண்டி நான் வேலைக்கு, நான் ஆக்சுவலா கவர்மெண்ட்ல இது சொல்லாம வேலை செய்யற, வேற ஒரு ரீசன் சொல்லிட்டு நான் ஏமாத்திட்டு இங்க வந்துட்டு வேலைக்கு.
ஆஹா, ஐயோ.
நல்லா இருந்துச்சு. கோலா உருண்டை நல்லா இருந்துச்சு. அப்புறம் கிரேவி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ம், சூப்பர்.
அதே மாதிரி ஐஸ்கிரீம் கூட நல்லா இருக்கு.
ஐஸ்கிரீமும் சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர்.
அதை விட நீங்க எல்லாருமே உங்க டீமே சூப்பரா இருக்கீங்க. ஒரு எப்படி சொல்றது, வேற யாரோ மாதிரி எங்களுக்கு தெரியல, நம்ம வீட்டு ஆளுங்க அப்படி வந்து.
ஆஹா,
சோ அதனால எங்களுக்கு அது தெரியல, வேற ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி எல்லாம் தெரியல.
அவ்வளவுதான். blacksheep சம்பாதிச்சது இதைத்தான்.
blacksheep நான் உங்களுக்கு எப்பவுமே நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்போம். எங்களோட ஆதரவு உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். எதுனாலும் எங்களுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்போம். Thank you.
Main என்னன்னா என்டர்டெயின்மெண்ட் சூப்பராக பண்ணியிருந்தீங்க. ஹாஃப் அன் ஹவர் தான் வந்தேன், ஆனால் ஃபுல்லாக செம ஜாலியாக இருந்துச்சு.
ஆ, ஆஹா ஆஹா.
மெயினாக பெரியவரெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, இந்த புது விதமான கான்சர்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்பப்போ ஒன்று தேவை, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு தேவை.
ஆ, ஓகே.
அடுத்து இன்னும் பெருசாக பண்ணணும், நிறைய க்ரௌடோட பண்ணணும்.
ம்
என்னன்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் கான்சர்ட்டாக பண்ணுங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
kida virundhu நல்லா இருக்கு. உள்ள நடந்த கான்சர்ட்டும் நல்லா இருந்தது. எனக்கு பொதுவாக அதாவது விருந்துனா பிரியாணி போட்டு ஏதாவது இதாயிருமோன்னு நினைச்சேன். பட் பிரியாணி இல்லாம இது சாப்பாட்டோட இது நல்லா இருக்குங்க. கறி டிஃப்ரெண்ட், நாங்க எங்க ஊர்ல ஸ்பேர் பார்ட்ஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தனித்தனியா இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப டேஸ்டாவும் நல்லா இருக்கு.
சூப்பர். அடுத்து இந்த kida virundhu எங்க நடத்தணும் நீங்க ஆசைப்படுறீங்க?
நான் கோயம்புத்தூர் தான், எனக்கு திரும்ப கோயம்புத்தூர்லயே நடந்தீங்கன்னாலும் ஓகே தான்.
திரும்பவும் கோயம்புத்தூரா?
ஆமா
ஓகே மக்களே, அவரோட ஆசைக்கிணங்க மறுபடியும் கோயம்புத்தூர்ல இதே மாதிரி இதை விட பெருசா பண்ணலாம்.
ஆமா.
ஃபுட்டும் சூப்பர், பாட்டும் சூப்பர், ரெண்டுமே சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, அப்ப நாங்க எடுத்த டைட்டில் கரெக்ட் தான்.
ரொம்ப பிடிச்சிச்சு.
வயிறு நிறைய ஃபுட்டு, வைப்பு பண்ண பாட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா கரெக்ட். ஓ ஷியோர்.
சூப்பர்.
நான் basically Vijay fan. So Vijay songs போட்டிங்கன்னா நாங்களாம் ஃபுல் வைபா இறங்கி ஆடிரோம்.
Okay, சூப்பர்.
கான்செப்ட் ஒரு வைப் பண்ணியாச்சு. இங்க வந்து கெடா வெட்டு வெறும் வயிறு ஃபுல்லா இவ்வளவு மட்டும் நிக்குது.
சரி, ஓகே, சூப்பர்.
சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த கோலா உருண்டையெல்லாம் ரொம்ப டேஸ்ட், ஒரு வித்தியாசமான இருக்கு.
ஓகே.
கான்செப்ட்னா எல்லாம் போய் வைப் பண்ணு அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடிட்டே இருப்போம். இங்க என்னன்னா ஒரு கான்செப்ட் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு திருப்பி போய் வைப் பண்ண போறோமே, வேற லெவல்ல இருக்கு.
ஆஹா ஆஹா ஆஹா,
blacksheep கடா வந்து கோயம்புத்தூர்ல பிரம்மாண்டமா எடுத்துட்டாங்க, வேற லெவல்ல இருக்கு. நான் அடுத்த ஒரு வைப் இருக்க போகுது, அதையும் பார்க்க போறோம். சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
super super super.
நம்மளை இன்வைட் பண்ண பிரபு ப்ரோக்கு ரொம்ப நன்றி. Thank you blacksheep டீமுக்கு நன்றி.
Thank you thank you.
எனக்கு பிடிச்ச வந்து கோலா உருண்டை நல்லா வித்தியாசமா இருந்துச்சு.
Kola உருண்டை.
அப்புறம் தலைக்கறி அது நல்லா வித்தியாசமா இருந்துச்சு.
சூப்பர். ஓகே, சூப்பர்.
சூப்பும் நல்லா இருந்துச்சு, ஒரு நல்ல டேஸ்ட்.
ம்
அப்புறம் ஏதோ லைட்டா அது பிச்சு போட்டு வச்சிருக்கீங்களே கொத்து, அது ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஓகே. ஆஹா,
ஸோ நம்ம வந்து இன்னைக்கு blacksheep ஷிப்போட கடா விருந்துல ஷோ முடிச்சு செம்ம வைபான ஷோ முடிச்சுட்டு இப்போ சாப்பாடுல உட்காந்துறேன். இந்த பொண்ணு ஜன்னி, இவளும் நல்லா பாடினா. இவங்களாம் இந்த ஊரில் இருக்கிறாங்க. இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெரைட்டி இது. எல்லாம் நான் சொல்கிறதுக்கு எனக்கு ஆக்சுவலி அவ்வளோ நாலேஜ் கிடையாது. அது மொத்தம் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே இருக்குது. ஸோ நான் சாப்பிட்றேன், நீங்கள் எனக்கு கண் வைக்காதீங்க. ஓகே, thank you. நான் என்ஜாய் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த இந்த ட்ரெண்டிங்க்கு அப்புறமா நான் கோவைக்கு வரணும்னு ரொம்ப ஆசை, எல்லா ஊருக்கும் போகணும்னு ஆசை. இப்போ எனக்கு கோவை வர்றதுக்கு blacksheep மூலியமாக எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் நம்ம கெடா விருந்தில் சும்மா சொல்ல வேண்டியதே இல்லை, சாப்பாடு பயங்கரமாக இருக்குது. ஸோ கலைக்காட்சி மக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு க்ரௌடு, பெரிய க்ரௌடு அண்ட் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் வேறு பயங்கர மாஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா, இந்த தடவை நம்ம வயதான முதியவர்களை வேற கூட்டிட்டு வந்திருக்கோம்.
I am really happy. ஆ நிறைய சூப்பராக எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. எல்லா தரப்புல குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஊருக்கும் போகிறோம், கெடா விருந்து பண்ணுறோம், கலக்கிறோம்.
ம் உங்க பாட்டு நம்ம காலையில இருந்து கேட்டுட்டு இருந்தோம். ஓகேவா? செக்கிங் அப்பயே சூப்பரா இருந்துச்சு பாட்டு. blacksheep ஷிப்போட கெடா இருந்தா எப்படி பாக்குறீங்க?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? உங்க பாட்டும் அதே மாதிரி தான் இருக்கு. ஆஹ் இன்னும் நீங்க பெரிய பெரிய ஸ்டேஜஸ்லாம் வளரணும், அதை நாங்க எல்லாருமே பார்க்கணும். பக்கத்துல லெஜெண்டரி சிங்கர் அண்ணா இருக்காரு.
அவன் மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா, சாப்பிட விடுங்க.
இதே மாதிரி நீங்க வர வர எல்லா பிளாக் ஷிப்ஸோட கெடா இருந்தும் உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு தேவை. மறக்காம வந்துருங்க, சேர்ந்து எல்லாரும் பயணிக்கலாம். வாழ்த்துக்கள்.
ஆமா blacksheep kida virundhu போறா. தா தா அங்க கேட்டா அங்க கேட்டா அங்க கேட்டா இங்க கேட்டா விருந்து ஆமா விருந்து ஆமா விருந்து ஆமா விருந்து மருந்து ஆமா மருந்து ஆமா மருந்து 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 தா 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அங்க கொட்டலு, அங்க நல்லி, அங்க கொட்டலு, அங்க நல்லி, அங்க ரத்த பொரியல், அங்க சுக்கா, அங்க மட்டனு சுக்கா, முட்டை போண்டா, மிளகு கறி. கேட்டா ஆமா கேட்டா ஆமா கேட்டா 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 விருந்து. ஆமா blacksheep, ஆமா கெட்டா விருந்து. அங்க blacksheep, அங்க கெட்டா விருந்து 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 விருந்து. கோவை கோவை விருந்து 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 விருந்து. ஆமா விருந்து. அங்க கெட்டா விருந்து விருந்து விருந்து. ஆமா விருந்து. ஆமா கெட்டா கெட்டா விருந்து. அங்க blacksheep, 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 அங்க கெட்டா விருந்து, அங்க கெட்டா விருந்து, அங்க விருந்து விருந்து, அங்க கெட்டா விருந்து, அங்க blacksheep, அங்க கெட்டா விருந்து, அங்க blacksheep, அங்க கெட்டா விருந்து, கெட்டா விருந்து, கெட்டா விருந்து, கெட்டா விருந்து.
ஏன் சவ்வா இழுக்கிற? சியா நாலு பொண்டாட்டி கட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காப்ல. சந்தோஷமா பாடியா, நிம்மதியா போவாப்ல. ம்.
மட்டன் சுக்கா, அங்க குழம்பு கறி, வறுத்த கறி, மட்டன் சுக்கா, அங்க எலும்பு சுக்கா, அங்க சூப் எலும்பு, அங்க ரத்த பொரியல், அங்க ரத்த பொரியல், அங்க முட்டை மாசு பொடி பொடி கோலா உருண்டை, அங்க கெட்டா விருந்து, ஏ கோலா உருண்டை, ஏ கெட்டா விருந்து, அங்க blacksheep, ஆமா கெட்டா விருந்து, ஆமா blacksheep, அங்க கெட்டா விருந்து. ஐஸ்கிரீம் வாங்கிக்க மனசார உண்ணுக்க, ஐஸ்கிரீம் வாங்கிக்க மனசார உண்ணுக்க மனசார உண்ணுங்க, கெட்டா விருந்து பாருங்க, மனசார உண்ணுங்க, கெட்டா விருந்து பாருங்க. blacksheep, blacksheep பாப்பா, blacksheep பாப்பா, blacksheep பாப்பா, கெட்டா விருந்து, கெட்டா விருந்து, கெட்டா விருந்து, கெட்டா விருந்து. எப்பா
தம்பி கீழே வாப்பா, அண்ணன் பேசி முடிச்சிட்டோம், நிற்கிறானே. அண்ணா ஒரு நிமிஷம் பிரீத் எடுத்துக்கண்ணே. ஓகே
ஐயோ
ரெடி.
பங்காளி, கோவை கெடா விருந்து முடிஞ்சு அடுத்து எந்த ஊரு? கெட்டா ஆமா விருந்து, ஆமா விருந்து, ஆமா விருந்து. அங்க blacksheep, ஏ கெட்டா விருந்து, அங்க blacksheep, அங்க கெட்டா விருந்து, அங்க blacksheep, அங்க கெட்டா விருந்து, அங்க blacksheep, ஆமா கெட்டா விருந்து, கெட்டா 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 விருந்து.
Mix Master Pro.
போறா.
Thank you, thank you, thank you. Love you all guys. Love you Kovai. அண்ணே சொல்லுங்கண்ணே.
Manoj, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நான் ஏதோ பரவசலையிலேருந்து இறங்குன மாதிரி இருக்கும்.
தெரியுண்ணே,
ஆட்டம் அந்த மாதிரி, வயிறு நிறைய ஃபுட்டு, வைப் பண்ண பாட்டு.
ஆட்டம் வைபு வேற மாதிரி, வைப் பண்ண பாட்டு
எஸ், பயங்கரமான வைப்பு கோவை மண்ணில் இப்போது நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த வைப்பு வந்து மென்மேலும் அடுத்தடுத்த ஊர்களை வந்து தொடர்ந்து நடக்கப்படும். அதுக்கு மக்களாகிய உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே வேணும். பிளாக் ஷீப்ஸ் kida virundhu இன்னைக்கு கோவை மண்ணில் நடந்து முடிஞ்சிருக்குது.
தேவைப்படும்.
மக்கள் வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக வந்து பாட செஞ்சாங்க, ஆட செஞ்சாங்க,
சூப்பர். ஆட செஞ்சாங்க, வயிறார சாப்பிட்டாங்க, மனசார ஆடினாங்க, எல்லாம் பண்ணாங்க.
நல் வாழ்த்திட்டும் போனாங்க. நிறைய முதியவர்கள் நமக்கு நமக்கு வந்து பிளஸ் பண்ணிட்டு போனாங்க.
எஸ், ஆமாம்,
நீங்கள் நல்லா இருக்கணும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் இந்த கோவையின் பிளாக் ஷீப்ஸ் கடா வந்து நடந்து முடிஞ்சிருது. இதை தொடர்ந்து அடுத்து வேற ஒரு ஊரில் வேற ஒரு இடத்துல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் வினோத்குமார் அண்ட்
சந்திக்கும். நான் உங்கள் Manoj Jeevarathinam. Thank you and love you.
yes entire with entire team of Black Sheep. இது எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
Thank you.
Thank you.
Healthy Grocer பெருங்காயம் blacksheep Kida Virundhu concert. Title sponsor Healthy Grocer பெருங்காயம். Healthy Grocer பெருங்காயம் இல்லனா இனி சமையலே இல்ல. Presented by Kep Bio Kitchen Cleaner, Milka Wonder Cake மற்றும் Kiscol T M T Bars. Beverage and snack partner Port and Foods in Tilo Cool Drinks. நம்ம ஒரு hero. Equipment partner T one Media. Venue partner Manimahal Coimbatore.